இவ்வளோ நாளும் சிறுக சிறுக கொடுத்து வந்த தொல்லை அங்கே வச்சு நாங்கள் ஒரு கயால தர்ப்பணம் பண்ணி எல்லாம் முடிச்சும் போது என்னால் தரையிலேருந்து எழுந்திருக்கவே முடியல. சரி, நம்மளால் நடக்கவே முடியாது போல், இனிமேல் நம்ம லைஃப்பில் இப்படி ஒரு காலத்தில் அப்படி ஓடிட்டு இருந்த சீதா வந்து இப்படி உட்காந்துட்டாலே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அந்த பழக்க வழக்கங்களை மாற்றணும். நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கும் அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். Poongaatru நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். நான் சீதா லக்ஷ்மி. எனது வயது அறுபத்தி ஐந்து. என்னுடைய முதல் பெண் குழந்தைக்கு க திருமணமாகி அவளுக்கு குழந்தை பிறக்கும் பருவத்தில் அவளுக்காக நான் வீட்டில் இருக்க வேண்டிய நிலைமை வந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் எனக்கு பள்ளியிலிருந்து விடுமுறை கேட்டு அந்த ஆறு மாதங்கள் கழிந்து நான் போகும்போது ஒரு நாள் நடந்துகிட்டே இருக்கும்போது கால் அந்த மாதிரி இந்த வழக்கம் போல் அந்த ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து நான் தவறி விழுந்து விட்டேன். தவறி விழுந்தவுடன் ஒரு மயக்கம் நிலைமையுமே ஏற்பட்டது. பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்று எல்லாம் கூப்பிட்டு வீட்டில் என் கணவரைக்கும் இன்ஃபார்ம் பண்ணி அவரும் வந்து எல்லாம் பார்த்தாங்க. ஸோ அந்த இதில் ஒன்றும் இல்லை, ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சது என்னென்னா, இது ஆஃப்டர் அந்த வயதுக்குரிய இது மெனோபாஸ்க்கு அப்புறம் முட்டி தேய்மானத்தினால வந்தது. இரண்டு மூன்று மருத்துவர்களிடம் ஆலோசனை செய்ததில் முட்டி தேய்மானம் ஆஸ்டியோ ஆர்த்தோபோரோசிஸ்னு ஃபஸ்ட்டு டயக்னைஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அப்போதைக்கு எனக்கு பெயின் கில்லர் கொடுத்து பெயின் கில்லராக சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு மா மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவதும் அதிகமாக சாப்பிடுவதும் பிடிக்காது. அதனால் அதை நிறுத்தினா எனக்கு திரும்ப திரும்ப இந்த மாதிரி ப்ராப்ளம் வர மாதிரி இருந்தது. எனக்கு வீட்டுக்கு அருகில் இருந்த ஒரு ஃபிசியோ டாக்டர் மூலமாக ஃபிசியோதெரப்பி பண்ண சொல்லியிருந்தார். அவர்கிட்ட போய் பண்ணும்போது அவர் வந்து வர்ம சிகிச்சை பண்ணார். பண்ணும்போது அவர் பண்ணுற நேரம் எனக்கு அந்த முட்டி வலி நல்லாகி கால்லையும் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிது. அப்போது இது ரொம்ப நல்லா இருக்கே, இதையே பண்ணலாமான்னு கேட்டோன்னா அப்போ அவர் சொன்னார், நீங்கள் இங்கேயே தொடர்ந்து உடற்பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதில் ஒரு வருடம் பண்ணினேன். அப்போவும் எனக்கு நல்லா தான் இருந்தது, நல்ல மூமெண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வருடம் கழித்து திருப்பியும் நான் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்ததுனால அதையும் நிறுத்தி விட்டேன். நிறுத்திட்டு கடைசியில் ஒரு முதுமை காரணமாக மிகவும் அதிகமாக வர ஆரம்பித்தோடனே என்னடா பண்ணுறது, எனக்கு உடம்போட உடல் எடையும் கொஞ்சம் ஜ அதிகமானது போல் தோணியது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த உடல்நிலை காரணமாக ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நான் பள்ளியிலிருந்து ஓய்வு பெற்று வீட்டில் சில வேலைகளையும் பார்க்க வேண்டியிருந்தது. என் குழந்தைகளுக்காக சில கடமைகளையும் செய்ய வேண்டியிருந்தது. அதை அந்த வேலைகளை பண்ண ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஓய்வு நேரத்தில் எனக்கு என் கணவர் ஓய்வு பெற்ற விட்டதுனால அவரும் சீனியர் எல்லாம் சேர்ந்து இருந்த ப்ரோபஸ் கிளப்பில் ஜாயின் பண்ணார். ஸோ அப்படி போயிட்டுருக்கும்போது அங்கே உள்ள உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை வாரணாசி போவதற்காக முயற்சி செய்தார்கள். அதில் நானும் என் கணவரும் கலந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் குரூப்பாக வாரணாசி போயிருந்தோம். அங்கே தான் எனக்கு ரொம்ப முக்கியமான க வாழ்க்கையின் முக்கியமான கட்டமாக இவ்வளோ நாளும் சிறுக சிறுக கொடுத்து வந்த தொல்லை அங்கே வச்சு நாங்கள் ஒரு கயாவில் தர்ப்பணம் பண்ணி எல்லாம் முடிச்சும் போது என்னால் தரையிலேருந்து எழுந்திருக்கவே முடியல. அந்த கால் வலியோட இது, அது ஒரு சிமெண்ட்டு தரையாகவும் இருந்தது. அந்த ஈரப்பதமாக என்னன்னு தெரியல, எழுந்திருக்க முடியாமல் அங்கே அந்த இடத்துல வீல் சேரும் கிடையாது, ஸ்ட்ரெச்சரும் கிடையாது. என் கணவரால் என்னை தூக்கவும் முடியல. ஸோ ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து என்னை தூக்கி நிறு நிறுத்தி வச்சுட்டாங்க. நின்னாச்சு, ஆனால் காலை நகட்டவே முடியல. ஒரு கால் மட்டும் எனக்கு வலது காலில் தான் அதிகமாக இந்த பிரச்சனை வரும். அன்றைக்கி ரெண்டு காலுமே நகட்ட முடியாமல் ஆயிடுச்சு. அப்போது என் கணவரின் தோள் ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் என்ன எங்கள் எங்களுடன் வந்த சாந்தி அவங்களும் எனக்கு தோள் பட்டையை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட சிறு குழந்தைகள் அப்பா அம்மா தோள் அப்படி தொங்கி வருவாங்கல்ல, அந்த மாதிரி தொங்கிட்டு நான் வந்தேன், நடக்கவே முடியாமல். ஸோ வந்து என்னை ரொம்ப மெதுவாக கூப்பிட்டுட்டு வந்து அப்போது எனக்கு வந்து அந்த கூட்டத்தில் என்னால் நடக்க முடியல அப்படின்னு இருக்கும்போது நான் வந்த குரூப்லேயும் அவங்களுக்கும் என்னால் கஷ்டமாயிடுமோ, நம்மளால் நடக்கவும் முடியல, என் கணவருக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியவில்லை, அவர் மிகவும் பயந்து விட்டார். ஸோ எங்கள் கூட வந்தவர்கள் எல்லாரும் நன்றாக உதவி செய்தார்கள். அவர்களின் உதவியாக என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க என்ன மருந்து சாப்பிடுவீங்கன்னு கே கேட்டான்னா அப்போதைக்கு நான் பெயின் கில்லர் தான் சாப்பிடுவேன். அதர்வைஸ் அது காலை ஸ்ட்ரெச் பண்ணணும். ஆனால் அந்த வலி இருக்க சமயத்தில் காலில் நான் எந்த எக்ஸசைஸும் பண்ண முடியாது. ஸோ வேறு வழி கிடையாது, ஜஸ்ட்டு ரெஸ்ட்டு தான், பெட் ரெஸ்ட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லாரோட உதவி மூலமாக நாங்கள் வந்து ஓய்வு எடுக்கும் அறையில் நல்லா எனக்கு ஓய்வு கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் ஓய்வு எடுத்தேன். அதே இதில் நாங்கள் டூரில் போயிட்டு இருந்ததுனால என்னை அப்படி மெதுவாக கூப்பிட்டு வந்து பேருந்தில் உட்கார வைத்து விடுவார்கள். நான் அதில் உட்காந்து அப்படியே போயிட்டு அங்கே எதுவும் நான் சுற்றி பார்க்க மாட்டேன். ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து காலை நீட்டி உட்காந்து எப்படியாக கழித்து ஊர் வந்து சேர்ந்தேன். ஸோ அந்த வாரணாசியில் நடந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு ஒரு பயத்தை கொடுத்தது. நம்மளால் வந்து அங்கேருந்து ஊருக்கு நான் வரும்போது அதுக்கப்புறம் ஏர்போர்ட்லேயும் மற்ற இடங்களிலையும் வீல் சேர்லேயே தான் வந்து கொண்டிருந்தேன். அப்போது வந்து இது இப்படியே போனால் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துச்சு. பயம் வந்தோடனே நான் திருவான்மியூரில் இருந்தது வந்து எனக்கு செகண்ட் ஃப்ளோர், படியும் ஏற முடியாது, அந்த ஃப்ளாட்டில் லிஃப்ட்டும் கிடையாது. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு மருதீஸ்வரர் கோவில் பக்கத்தில் தான் வீடு. ஸோ தினமும் மாலையில் கோவிலுக்கு சென்று வருவேன். கோவிலுக்கு போயிட்டு இருக்கும்போதே அந்த திருவான்மியூர் கிழக்கு மாட வீதி வந்து மிகவும் பிஸியான ரோடு. அது ஈவினிங் ஆச்சுன்னா அவ்வளோ வண்டி போயிட்டுருக்கோம். அந்த ரோடு கிராஸ் பண்ணும்போது எனக்கு அந்த இந்த மாதிரி காலில் ஒரு பிடிப்பு வந்துருச்சுன்னா என்னால் நடக்க முடியாது. ஸோ ஒரு பயம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனாலேயே நான் என்னுடைய நடைப்பயணத்தையும் குறைத்து வெளியில் செல்வதையும் குறைத்து விட்டேன். குறைத்து விட்டு வீட்டிலேயே இருக்கும்போது என்னுடைய மனநலம் பாதிக்கப்பட்டது. என்னால் என்னை எங்கேயும் போக முடியாமல் ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு இது வந்தோடனே நான் வேறு ஒன்றுமே முடியாது, வீடே கோவில் மனசே தெய்வம்னு சொல்லிட்டு வீட்டிலேயே சாமி கும்பிட்டுட்டே இருப்பேன். அதுவும் எனக்கு ஒரு மனசில் ஒரு கவலையை உண்டாக்கியது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் எனக்கு என் வீட்டிற்கு அருகாமையிலே இருந்த வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி என்னுடைய சகோதரி கூறினார். நீ அங்கே போய் வேணால் செஞ்சு பாரு அப்படின்ட்டு. ஸோ அவர் மூலமாக அங்கு சென்று சேர்ந்தேன். சேர்ந்து பேசிக்கிலேருந்து அகத்தாய்வு மூன்றாம் நிலை வரை படிக்க ஆரம்பித்தேன். படித்து செய்ய ஆரம்பித்தேன். அவர்களும் எனக்கு எதெல்லாம் முடியுமோ, நான் தரையில் உட்கார முடியாது அப்படிங்கும்போது நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடியதை செய்ய அனுமதித்தார்கள். ஸோ அது பண்ணிட்டு இருக்கும்போதே எனக்கு காலில் பாதங்களில் வீக்கம் இருந்தது. அந்த வீக்கம் குறைய ஆரம்பிச்சது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கும்போது இந்த கம்யூனிட்டியில் உள்ள பீப்புள் எல்லாம் வந்து எங்கே இதில் ஒரு ஹால் இருக்குது, அதில் வந்து நிறைய வகுப்புகள் நடக்கும். சிறுவர்களுக்கான வகுப்புகள், பெரியவர்களுக்கான வகுப்புகள். அப்படி வந்து ஒரு யோகா கிளாஸ் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது யாராக வேணாலும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கலந்து கொள்ளலாம், சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்த உடனே எனக்கு ஒரு இதில் சேர்ந்து பார்க்கலாமா அப்படின்னு தோணுச்சு. சரின்னு சொல்லி எனக்கு எதிர் பக்கத்து வீடுகளில் இருந்தால் அவங்கெல்லாம் சிறு வயதுக்காரர்கள், முப்பது வயதிற்கு மேல் நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்கள். அவர்களிடம் கேட்டேன், என்னால் இதில் செய்ய முடியுமா, சீனியர்களுக்கு இதில் அனுமதி உண்டா என்று கேட்டேன். அப்போது அந்த பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக, ஆண்டி நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும், வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு போய் அந்த ட்ரெயினர்கிட்டையும் கேட்டுட்டு எனக்கு இந்த இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, நான் எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க வந்து நீங்கள் இந்த ஸ்ட்ரீமிலே எல்லாரோடையும் சேர்ந்தே நான் இப்போ பேசிக் தான் எடுக்க போகிறேன், ஸோ அதில் எது பண்ண முடியுதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், பண்ண முடியாத பட்சத்தில் நீங்கள் அப்படியே நிற்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் நான் வந்து எல்லாரோடையும் சேர்ந்து பண்ணும்போது எனக்கும் ஒரு ஆர்வம் வந்து பண்ண ஆரம்பித்தேன். சில சமயங்களில் கால் வலி இருந்தது. ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும்போது மசில் கிராம்ப் இருந்தது. ஸோ அதெல்லாமே அவங்க வந்து கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணும், அதுக்கு மாற்றாக இதை பண்ணணுங்கிறதையும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நான் அந்த யோகா பண்ணிகிட்ருக்கிறேன். பண்ணுனதுனால எனக்கு இப்போ அந்த கால் முட்டிக்கு பின்னாடி வர அந்த ஸ்டிஃப்னஸும் அதில் ஒரு வீக்கம் வரும், அந்த வீக்கமும் இப்போ குறைஞ்சிருக்கு. தரையில் சம்மணம் கொட்டி உட்கார முடியுது. இது என் லைஃப்பில் நடக்குமான்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சரி நம்மளால் நடக்கவே முடியாது போல், இனிமேல் நம்ம லைஃப்பில் இப்படி ஒரு காலத்தில் அப்படி ஓடிட்டு இருந்த சீதா வந்து இப்படி உட்காந்துட்டாலே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, இங்கே வந்து இந்த ஒரு வருடமாக யோகா பண்ணதில் என்னால் காலை மடக்கி சம்மணம் போட்டு நல்லபடியாக கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கூட உட்கார முடியாது ஆரம்பத்தில். இப்போ நான் ஒரு அரை மணி நேரம் உட்கார்றேன். தரையில் உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் தான். முன்னாடிலாம் நம்ம கீழே உட்காந்து போவோம், எதுனாலும் கீழே உட்காந்து பண்ணுறது அந்த இது இப்போ இல்லாமல் இப்போ வந்து ஈஸியாக டக்குன்னு ஒரு சேரை இழுத்து போட்டு உட்காந்துடுறோம், டைனிங் டேபிளில் உட்காந்து தான் சாப்பிட்றோம். அந்த பழக்க வழக்கங்களை மாற்றணும். நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கும் அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். தரையில் உட்கார்றது, காலை மடக்கி உட்கார்றது, அந்த பழக்கத்தை நம்மளும் கொண்டு வரணும். இது இப்போ அந்த பழக்கங்கள் இல்லாத பட்சத்தில் நம்ம உடற்பயிற்சியை முறையாக பண்ணணும். ரொம்ப உடலை வருத்தி பண்ணாட்டாலும் தேவையான அளவுக்கு பண்ணி நம்ம உடம்பை நம்ம தான் பாதுகாத்து கொள்ளணும். என்னுடைய வாழ்நாளில் நிறைய பரிசுகள் எனக்கு மகிழ்ச்சியை தந்திருந்தாலும் மிகவும் பிடித்த பரிசாக நினைப்பது என்னுடைய அறுபது வயதிற்கு மேல் கிடைத்த இந்த பரிசு. இந்த பரிசு போ சென்ற வருடம் என்னுடைய யோகா இன்ஸ்ட்ரக்டர் வந்து இங்கே நடந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் யோகா காம்படிஷனில் சீனியர் சிட்டிசனோட கேட்டகரியில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்னு என்னைய வற்புறுத்துனாங்க. நான் வந்து அப்போ தான் சேர்ந்து ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும் யோகா கிளாஸில் சேர்ந்து. இல்லை மாஸ்டர் குருஜி, என்னால் பண்ண முடியாது, நான் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தி விட்டுறக்கூடாதுன்னு நான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்குன்னு சில இதெல்லாம் தளர்வுகள் இருக்கும், அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்த தைரியத்தில் நான் பண்ணி வாங்கிய இந்த பரிசு தான் என் வாழ்நாளில் மிக சிறந்த பரிசு. ஸோ இதிலிருந்து அனைவரும் மீண்டு நீங்களும் என்னை போல் நல்ல உடற்பயிற்சி செய்து உடல் உடல் நலம் மனநலம் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.